நடிகர் விமல் நடிப்பில் உருவான desinguraja 2 திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. படத்தின் கதை என்ன? கதையே இல்லாத படம் என்றால் நம்ப முடிகிறதா? அப்படித்தான் இருக்கிறது desinguraja 2. காவல்துறையில் பணியாற்றும் நடிகர் விமல் எம்ஜிஆர் காலத்தில் நாயகர்கள் அறிமுகமாகும் பாணியில் அறிமுகமாகிறார். இவர் ஒரு காவல் நிலையத்தின் ஆய்வாளர். மற்றொரு ஏரியா காவல் அதிகாரியாக குப்பிக் கோமாளியில் பிரபலமான நடிகர் புகழ் பெண் வேடத்தில் நடித்துள்ளார். இருவருக்குள்ளும் யார் பெரிய ஆள் என்கிற போட்டி. அப்படியான சூழலில் அமைச்சர் மகனை காப்பாற்ற வேண்டுமென இடைவேளையில் சுமாராக கதை ஆரம்பிக்கிறது. பிறகு என்ன நடந்தது என்பதுதான் தேசிங்கு ராஜாவின் கதை. இயக்குனர் எழிலின் படம்தான் என்பதை நம்ப முடியவில்லை. மிகத் திராவையான கதை. திரைக்கதை, வசனம், நடிப்பு என படத்தை குறித்து நல்ல விதமாக சொல்ல ஒன்றும் இல்லை என்கிற அளவுக்கு மிக மிக சுமாரான படமாகவே திரைக்கு வந்திருக்கிறது. தீபாவளி, மனம் கொத்தி பறவை, தேசிங்கு ராஜா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் என பல வெற்றிப் படங்களை கொடுத்தவர் எழில். சாதாரண கதையாக இருந்தாலும் தன் படங்களில் நகைச்சுவை காட்சிகளை பலப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்து விடுபவர். அப்படி அவர் உருவாக்கிய நகைச்சுவை காட்சிகள் இன்றும் பேசப்படுகின்றன. தேசிங்கு ராஜாவில் சூரி, ரவி மரியாவுக்கு இடையான நகைச்சுவை காட்சிகளை மறக்க முடியுமா? ஆனால் தேசிங்கு ராஜா இரண்டாம் பாகத்தை ஏதோ கடமைக்கு எடுத்தது போல் எடுத்து இருக்கிறார். இறுதி வரை சிரிப்பே வராத முழு நகைச்சுவை படத்தை உருவாக்கியிருக்கிறார்கள்.